Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ்னால் சூப்பரான ஒன் கிராம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாரு பார்க்க போகிறோம். பாருங்கள், சூப்பரான சிம்பிளான நெக்லஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நீட்டாக இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. சேம் கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும். சூப்பரான ஒரு நெக்லஸ் டைப்பு. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சிம்பிளாக நீங்கள் ஒரு நெக்லஸ் மட்டும் வியர் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் மாதிரி நீங்கள் கழுத்தை ஒட்டி வியர் பண்ண தேவையில்லை. நல்ல ஒரு மிடில் ஹாரம் மாதிரி கொஞ்சம் இறக்கி நீட்டாக வியர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிட்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். கிட்ஸ், அடல்ட்ஸ் எல்லாருமே, பெரியவங்க கூட யூஸ் பண்ணலாம். சிம்பிளாக யூஸ் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பர் சூப்பரான நெக்லஸ் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேம் அச்சசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், வித்தியாசமே தெரியாது. நீங்கள் தங்கத்தில் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து தேடி தேடி வாங்க முடியாது. அந்த மாதிரி சூப்பரான டிசைன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கான patterns, real gold look collections. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு பெஸ்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபார்மிங். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ், செகண்ட் குவாலிட்டிலாம் கிடையாது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்த கலர் குவாலிட்டி, கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து அவ்வளோ கிளியராக தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தங்கம் போடணுன்ற அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுக்கு ஈக்குவலாக தங்கம் கூட வராது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நியூ நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே நம்ம நியூ டிசைன்ஸ் தான் கவர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ் டைப் தான். சிம்பிளாக ரொம்பவே நீட்டாக இருக்கும். கிட்ஸு கூட நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நீட் லுக்கில் கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கோல்டு வியர் பண்ணால் பயமாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வியர் பண்ணலாம். கவரிங்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படியே கோல்டு லுக்லையும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப லைட் வெயிட்டடாக, ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணலாம். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், சின்ன பென்டென்ட் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்ல இந்த செயின் மாடல் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் மாறி வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இந்த மாதிரி சிம்பிளான பென்டென்ட் டிசைன்ஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான யூனிக்கான பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே வந்து கோல்டுலேயே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Just five fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த மாதிரி செயினும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் மிடில் லென்த்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஷார்ட் செயின் லென்த் எப்படி வருமோ ஒரு மிடில் ஹாரமாக நல்ல ஒரு கழுத்தை கழுத்தை விட கொஞ்சம் இறக்கமாக வரும். கொஞ்சம் கீழே இப்படி இறக்கமாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வரும். சூப்பரான கலெக்ஷன் வித் பேக் செயினோடய உங்களுக்கு வந்து பேக் செயின் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். லென்த்தாக வேணாலும் விட்டு போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா கழுத்தை ஒட்டி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இதோட லென்த் வரும். சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. அந்த ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்க முடியாது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்லேயே வந்து ஃபார்ம் இப்போ வந்து ஃபார்மிங்லேயும் ரெண்டு மூணு குவாலிட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்ல premium quality, just seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்னில் இன்னர் மாடல் பாருங்கள். பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்ல ஸ்மால் சைஸ் பென்டென்ட்டு. இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊல் ஷேப்பில் சூப்பரான ரொம்ப நீட்டாக ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்கள். கோல்டில் வரக்கூடிய சேம் அதே கலெக்ஷன்ஸ் தான். நம்ம காமிக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் வர பேட்டர்ன், சேம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய பேட்டர்ன், வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அதோட கலர் குவாலிட்டி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பென்டென்ட் வந்து மேங்கோ டிசைனில் வர மாதிரி பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பா பென்டென்ட்டே நல்ல பார்வையாக இருக்கும், பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும். இதுக்கு செயின் வந்து ஹார்டின் மாடலில் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிம்பிளாக இந்த நெக்லஸ் மட்டும் போட்டாலே கொஞ்சம் நல்ல பார்வையாகவும் தெரியும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், நல்ல பார்வையாகவும் இருக்கும். இந்த பென்டென்ட் வந்து நல்ல லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கட்டிங் ஒர்க்கு அந்த வளையம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் கூட மிஸ் பண்ணவே முடியாத டிசைன்ஸ். இதெல்லாம் நீங்கள் கோல்டில் வாங்கினா கூட கோல்டே தோற்று போயிடும், அந்த மாதிரி இருக்குது அந்த கட்டிங் ஒர்க்கு. ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டை கூட பக்கத்தில் வச்சு பார்த்தோம்னா இதுதான் கோல்டு மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. எனாமல் ஒர்க்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே பிளைன் கோல்டு லுக்கில் ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேட்சிங்காக இயரிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் வேறு எதுவுமே வியர் பண்ண தேவையில்லை. பேக் சைட் ஸ்க்ரூவோடய வந்துடும். இதே மே இயரிங்கை நீங்கள் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா இயரிங்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேம் அந்த நெக்லஸ்க்கு மேட்சிங்காக ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல் தான். சேம் ஹார்டின்லேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி கொஞ்சம் சின்ன சைஸ் ஹார்டின் கொடுத்துருந்தோம். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக வரும். இந்த ஹார்டின் வந்து கொஞ்சம் ப்ராடாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் கொண்டு வந்திருக்கும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு வியர் பண்ணால் அவ்வளோ நீட்டான ஒரு லுக்கில், ரியல் கோல்டு லுக்கில், எனாமல் ஒர்க்லாம் எதுவுமே இல்லை. நிறைய பேர் இந்த எனாமல் டிசைன்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீ, சுடிதார், லெஹங்கா எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ்ஸஸ்க்கு வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சாரீக்கு எல்லாத்துக்குமே, ஃபங்க்ஷன் வியர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு collection. Just thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதுலேயே கொஞ்சம் ஸ்டோன் வச்சு வரக்கூடிய மாடல். கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸு, ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் அந்த இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரிசப்ஷன் லுக்குக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். லெஹெங்கா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கோல்டில் கூட இருக்க முடியாது. அந்த பாருங்கள், அந்த பென்டென்ட்டே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கோல்டில் கூட இந்த மாதிரி வராது. அந்த அளவுக்கு சூப்பரான யூனிக்கான பேட்டர்ன். சேம் கோல்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடணும்னு லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். அப்படி கோல்டில் வியர் பண்ணுற ஒரு ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுக்கு இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக சேம் அதே மாதிரியே உங்களுக்கு இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இயரிங்ஸே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இயரிங்ஸு நல்லா பேக் சைட் ஸ்க்ரூவோடையே வந்துடும். உங்கள் கிட்ஸுக்கு, அடல்ட்ஸு, பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொஞ்சம் ஃபேன்சியாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். Thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் நல்லா நெக்லஸ் மட்டுமே நல்லா கொஞ்சம் பார்வையாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். அப்படியே பார்த்த உடனே போடணும்னு ஆசைப்படுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்க்கும்போதே இது போடணும்னு ஆசை வரும். அந்த அளவுக்கு வந்து நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே கோல்டு லுக்கில் இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் வேறு இயரிங்ஸ்லாம் பேர் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா இயரிங்ஸும் மாதிரி நல்ல கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட price thousand three fifty plus shipping, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப பென்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி வியர் பண்ணக்கூடிய மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் எல்லாரும் லைக் பண்ணி வியர் பண்ணுற மாடல்ஸ் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா கழுத்தை ஒட்டி நெக்லஸ் மாதிரி வியர் பண்ணால் எந்த அளவுக்கு ப்ராடான நெக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். பாருங்கள், நல்லா இவ்வளோ தூரம் உங்களுக்கு லென்த் இருக்கனால இந்த மாதிரி லென்த்தாக விட்டு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இல்லை கழுத்தை ஒட்டி இந்த மாதிரி ரவுண்டாக சோக்கர் டைப்லேயும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாகவும் இதை நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். இயரிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இயரிங்ஸ் வந்து வேறு இயரிங்ஸ் பேர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நல்ல கிராண்டாகவே தான் கொடுத்துருக்காங்க. எல்லா இயரிங்ஸுமே ரொம்ப யூனிக்காக கிராண்டாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு collections, just thousand three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நெக்லஸ்லேயே நல்ல ஒரு கெட்டி டைப், நல்ல வெயிட்டாக இருக்கும். இது வந்து ஃபீல் பண்ணும்போதே நல்ல வெயிட்டான ஒரு லுக்கில் பார்க்கவும் நல்ல கெட்டியான டைப்பில் இருக்கும். கோல்டில் நிறைய பேர் இந்த கெட்டியாக யூஸ் பண்ணணும்னு விரும்புவீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பார்க்க நல்லா கெட்டியாக இருக்கும். பார்க்கும்போதே அது நல்ல ஒரு கெட்டியான ஒரு ஃபீலில் இருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் வந்து ஒரு செயினாக இருக்கட்டும், இயரிங்காக இருக்கட்டும், அது ரொம்ப லைட் வெயிட்டட் வந்து விரும்ப மாட்டாங்க. நல்லா கெட்டியாக கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இயரிங்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்படியே நீங்கள் இயரிங்கும் நெக்லஸும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதை மிடில் ஹாரமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் தான் வரும். பேக் செயினோட சேர்த்து நல்ல ஒரு twenty two twenty four inches வரைக்கும் லென்த் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Thousand three ninety plus shipping. என்ன பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும். ஒரு செட்டு வேர் பண்ணாலே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக் இருக்கும். இயரிங்கும் அந்த நெக்லஸுமே அவ்வளோ கிராண்டான ஒரு லுக்கில் வரும். நல்லா கெட்டியாக ஒரு கிராண்ட் லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். எக்ஸ்ட்ரா நீங்கள் வேர் பண்ணக்கூட தேவையில்லை. இந்த ஒன்று மட்டும் வேர் பண்ணாலே நல்ல லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரியே ஒரு நெக்லஸ் டைப் தான், வித் ஏடி ஸ்டோனோட வந்துடும். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸோட சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்ன், சைடில் வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளவர் டைப்பில் ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் கோல்டில் போய் வாங்கி வியர் பண்ணணுன்னா அந்த செய்கூலி சேதாரமே பயங்கரமாக போடுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக வந்து நீங்கள் கோல்டில் இதெல்லாம் வாங்க முடியலன்னு ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா கோல்டை விட பெஸ்ட்டாக நம்ம ஒன் கிராமில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். வியர் பண்ணும்போது கோல்டு இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதில் எந்த செட்டு வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தயங்காமல் யோசிக்காமல் புக் பண்ணலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவு வந்து கலர் குவாலிட்டி எல்லாமே சேம் கோல்டு மாதிரியே இருக்குது. பார்க்க நல்லா இருக்குமா, கோல்டு மாதிரி இருக்குமா, வாங்கலாமா வேணாமா, நிறைய பேருக்கு இன்னுமே டவுட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காமல் வாங்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ப்ராடக்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். Thousand four ninety plus shipping இதோட ரேட்டு. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.